அடிசி மகன்சி மகன் ஓதவன அடிசி மகன் மகன் அடிசி மக யா நோட் நமக்கு கட் ஆடசாக்க அவனே ஓதவனிஷ் மக்களோன எல்லாத்தூர் அவன அடசி மக்கள் அடிசி மக்கள் நோட் நான் கெட்ட படலி மக்கள் கொடுத்து நன் மக்கள் ಆಮೇಲೆ ನೀವು ಹೆಸಲ ಕೊಯ್ಕೊಂಡು ಅವನು ಪ್ರತಿ ಸಮ್ಮ ಹಿಂಗೆ ಮಾಡ್ತಾರ ನೋನು ಒಂದು ಸಲ ಫೈನಲ್ ಪೈನಲ್ డేవిడ్ ಹೋಗಿದ್ರು ಅವನು ಅವನು ಡೇವಿಡ್ ಬಾರ್ಲನ್ ఈ ಸಿಮ್ಗ ಅವ ಸುಲ್ಸಿಟ್ಟ ಏನ್ ನೋಡ್ರಿ ಈ ಎರಡು ಸಿಮ್ ಕಟ್ ಕಾಣಾಗ್ಲಿಕತ್ತಾರ ಬಡ ಬಡವನು ಈ ಕಿಶಾಲ இவத்தேன் அவன் அடக்கே நான் எதிராஸ்